வந்தாச்சு, ரீச்டு கியூபெக். ஒரு 8000 டன்னு பாக்கி. அதை ஏற்றிட்டு கப்பலில் இருந்த அந்த ரெண்டு ரக்கூன் என்னாச்சுன்னு தெரில, அடித்த மழையில் காணாமல் போச்சா? பாய் காணோம். நையே चला गया होगा लग रहा है. நல்லது, ரெண்டும் போயிடுச்சுன்னா ரொம்ப நல்லது. இங்கே ஒரு ரக்கூன், दो रकून इधर ही है. Okay, now we are operating the bunker davit. Bunker davit ஒன்றும் இல்லை, இது ஒரு கை ஆப்ரேட்டிங் கிரேன். இதில் தான் ஹோஸை மாட்டி தூக்குவோம். கனடாவில் நார்மலி ட்ரக்கில் தான் பங்கர் வரும். இது வந்து அந்த ஆயிலை பம்பிங் பண்ணுறதுக்கான ட்ரக்கு. இது ஒரு ட்ரக், இதில் ஒரு 30 டன்ஸ் இருக்கும். அங்கே ஒரு ட்ரக் வெயிட் பண்ணுது பாருங்க, 60 டன்ஸ். மொத்தம் நாங்கள் இன்றைக்கி 180 டன்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ 6 ட்ரக் வரும், 30 30 30 6 ட்ரக்கு. இதான் பங்கரிங் ஆப்ரேஷன்லேயே இம்பார்ட்டன்ட் சாமான், சோப்பப் லாக்கர். இதான் சோப்பப் லாக்கர் சொல்லுவானுங்க, தெரியுதா? ஒன்றும் இல்லை, இதுக்குள்ளே 4 இந்த வாரி எடுக்கிறது, மாப் அடிக்கிறது, அப்புறம் இது வந்து சா டஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, மரத்தூள், அப்புறம் பஞ்சு, ஆயில் அப்சார்பன்ட் பேட்ஸ் இதெல்லாம் இருக்கும். அப்புறம் ஒரு வெல்டன் பம்பு, ஹோஸு. சப்போஸ் நம்ம பங்கர் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆயில் லீக் ஆகுது, இல்லை ஏதாவது டேங்க்லேருந்து வெளில வருது அப்படின்னா அந்த மாதிரி அங்கேருந்து அதெல்லாம் வந்து வெண்ட்டு அந்த டேங்க்கு இல்லை இந்த மேனிஃபோல்டில் திடீர்னு ரப்ச்சர் ஆகிடும் ஹோஸு. இப்போ ஆயில் வருதுன்னா ஆயில் வெளில போக விடாமல் இந்த சாதனங்களை வச்சு, இந்த சாமானை வச்சு டக்கு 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 டக்குன்னு எல்லோரும் சேர்ந்து அதெல்லாம் வச்சு ஆயிலை கண்டெயின் பண்ணிவிடுவோம். அதுக்காக தான் இந்த ஐட்டம் ரொம்ப முக்கியம். This is call operation started and everybody is busy. Cadet, you know this is very serious operation. I nothing to say. देखा उधर also serious operation is going and second officer and AB बहुत मुश्किल से कर रहे हैं. Cadet,
I have to look after fresh water.
Okay, fresh water तो पीछे है ना. एंड now public बहुत गुस्सा पे है, कैसे भी इसको मुंह पे अभी तेल ग्रीस सब हम लोग मारेगा.